இது மண் விசிலுங்க.
இருங்க இருங்க. இது வந்து கூலிங் அப்படியே இருக்கும்.
ஆமாங்க, வீட்டில் குடிக்க முடியலனாலும் நம்ம ஆஃபீஸ் போறவங்களுக்குலாம் இது பெட்டரா இருக்குங்க.
ஆ
ஃப்ரிட்ஜ் தண்ணியே தோத்து போயிடும், அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்கும். ஆமாங்க, இது எல்லாமே அதே வெரைட்டி தான்.
செஞ்சு நிற்கிறதுமா.
இது வந்து 2 டைம் வந்து சூடு பண்ணுவாங்க. முதல்ல சிகப்பா வேக வச்சிருவாங்க.
சரி. ஆ.
உப்பு கல்லும் மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் பூஜை அறையில வைக்கலாங்க.
ம்.
இந்த கோவில்ல எல்லாம் பூஜை பண்றாங்க பாத்தீங்களா, அந்த மணி. என் பேர் நிர்மலாங்க சார். பவானி மெயின் ரோட்ல இருக்கு. கிட்டத்தட்ட 10 வருஷமா நாங்கள் இந்த கடை வச்சுட்டு இருக்கோம். சிம்பிளா தான் ஆரம்பிச்சேங்க. இந்த 5 வருஷமா விலைவாசி பிளாஸ்டிக் வர மயானத்துல இப்போ நாங்கள் இயற்கையாக Manpaanai எவ்வளோ நம்மளால லேட்டஸ்ட்லேயே Manpaanai கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோங்க. மக்களுக்கு ஏன்னா இந்த காலத்தில் சுகரு இதெல்லாம் வராத அளவுக்கு மண்பானையில் செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. உடம்புல எந்த பிபி, சுகரு, ப்ரெஷர் எதுவுமே வராதுங்க.
ஆனா மக்கள் வந்து பிளாஸ்டிக் தேடி தான் இப்போ உலகம் போயிட்டு இருக்காங்க.
போகிறாங்க, பிளாஸ்டிக் தேடி தாங்க போகிறாங்க.
இதை தேடி வரமாட்டேங்கிறாங்க.
ஆமாம், வாங்க, எல்லாம் ரொம்ப குறைஞ்ச இதில் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
லாபம் இல்லைனாலும் எங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கொசரமே நாங்கள் சட்டி பானை கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ம். ம். சரிங்க. சரி சரிங்க.
வந்து இன்னும் நிறைய வந்து வாங்கணுங்க.
சரிங்க.
வருங்காலத்தில் சட்டி பானை தாங்க நம்மளுக்கு வர சாப்பாடு இதெல்லாம் சட்டி பானையில் செஞ்சு சாப்பிட்டா இன்னும் கை கால் நோவு நொடி எதுவும் இல்லாத இன்னும் நல்லா இருக்கலாங்க.
ஆமாம், கண்டிப்பாக. ம்.
இரும்புல நீங்கள் என்னென்ன நீங்கள் எடுப்பீங்க அந்த அளவுக்கு நாங்கள் இப்போ மண்பானையிலே கொண்டு வந்திருக்குங்க. வானல்ல இருந்து, மூடியிலிருந்து, டம்ளர்ல இருந்து, டீ குடிக்கிற கப்ல இருந்து, ஐஸ்கிரீம் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில் பாருங்க, ஐஸ்கிரீம் போடுற இதில் இருந்து எல்லாமே இருக்கும். எல்லாமே மண்ணிலேயே மேக்சிமம் எல்லாமே கொண்டு வந்துட்டோம். இன்னமும் மண்ணில் கொண்டு வர ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே.
வாங்க வாங்க, விலை கம்மியாக கொடுக்குறோம் வாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதில் நம்ம தண்ணி ஊற்றி ஊதுனா குருவி மாதிரியே கூவுங்க.
குருவி மாதிரி கூவுமா?
ஆமாங்க, ட்ரை பண்ணி பார்க்குறாங்களா?
ஓஹோ. ஆ சரிங்க.
அந்த ஹோல்குள்ளே ஊற்றணும்.
ஓ சரி.
ம், ஓகே. இப்போ இதை நம்ம ஊதி பார்க்கலாம். குருவி மாதிரியே அழகா.
ஆ அழகா இருக்குதுங்க. குருவி மாதிரியே சவுண்ட் வருதுங்க.
ஆமாங்க.
எப்படிங்க இது? நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன் இது.
ஓகேங்க.
ஆமா.
ம், பாருங்க.
Wow, super. இது வந்து மண்ணில் நீங்களே செய்யறதுங்களா?
ஆமாங்க,
ஓ சரி சரி சரி.
பாருங்க. அது இது வந்து 60 ரூபாங்க.
இது என்ன ரேட்டு வருதுங்க? 60 ரூபாய்.
60 ரூபாய்.
சூப்பராக இருக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
ஆமா, வந்ததையுமே கடையில குழந்தைங்க இதை தான் முதல்ல எடுக்கிறாங்க.
முதல்ல வாங்குவாங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் நார்மல் சவுண்டு தாங்க வருது.
ஆ சரி சரி சரி.
அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு நம்ம சொன்னோம்னா அவங்க தண்ணி ஊத்தி ஊதி பாக்குறாங்க.
சரிங்க. ஆ ஊற்றி ஆ சரி.
பார்த்ததே ஒரு ஆசை, அது அழகா குருவி மாதிரியே கத்துனதையும்.
கத்துது. அதான் அதான் அதான்.
ஆமாங்க, இது டேப் பானைங்க.
சரி சரிங்க.
இது வந்து திருவிலேயே செய்கிறாங்க.
ஓகே.
அப்படி அப்படி எப்படி சொல்கிறதுங்கன்னா, மண் இருக்கும், அது அப்படியே செஞ்சாங்கன்னா இது ஒரு மாதிரியான வித்தியாசமான பானை.
ஆ ஆ ஆ
நம்ம நாட்டு பானைங்கிறது இது வந்து ஒரு மாதிரியான பானை.
சரிங்க.
இது வந்து கல் கொடுத்து தட்டுவாங்க.
ஓ சரி.
கல் கொடுத்து தட்டினாங்கன்னா அது கிரீப்னஸ் இருக்கும்.
ம்.
அது வந்து நாம் விளக்கு பண்ணுறாங்க இல்லைங்க, அந்த மாதிரி மோல்டிங் இல்லாத.
ஆமாம். ஓ.
ஆனால் கூலிங் வந்து இது ஒரு 3 வருஷம்னாலும் கூலிங் இருக்கும்.
ஆ.
இது வந்து 1 இயருக்கு தான். இப்போ நான் ஆமாம், இப்போ நம்ம இந்த 6 மாதத்துக்கு ஊற்றி வச்சிட்டோம்னா முடிஞ்சிருச்சுங்க.
அது 1 இயர் மட்டும்தான். ஓ. ஆ. சரிங்க.
எடுத்து கமுத்திட்டு மறுபடியும் நாம் தண்ணி ஊற்றி வச்சோம்னா கூலிங் கம்மியாக இருக்கும்.
ஆ. கம்மியாக இருக்கும்.
ஆமாங்க.
ஆனால் அது வந்து கூலிங் இருந்துக்கிட்டே இருக்கும்.
இது வந்து நம்ம எப்போ எடுத்து வச்சு ஊற்றினாலும் கூலிங் இருக்குங்க.
ஓ, நீங்கள் பைப்பு டேப்பே போட்டு கொடுத்துட்றீங்க, அடியில் பிடிச்சிட்டா போதும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
ஓகே.
மாடல் மட்டும் வெவ்வேறங்க.
சரி.
இதில் எல்லாமே ஒரே மாதிரியே கூலிங்கெல்லாம் கூலிங்க்கு கேரண்டி.
ஓ, பரவாயில்லையே, இது எல்லாம் இருக்குது.
ஆ இது வாட்டர் பாட்டிலுங்க.
Water bottle.
நம்ம வீட்டில் குடிக்க முடியலனாலும் நம்ம ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் இது பெட்டராக இருக்குங்க.
ஆ.
இந்த மாதிரி மூடிங்க பாருங்க, நம்ம ஓப்பன் பண்ணி பத்திரமா வச்சிட்டோம்னா ஓகே.
ஓ, சரி சரிங்க. சரிங்க. ஆ.
நம்ம வேலை செய்கிற இடத்துல ஈஸியாக கூலிங்காகவே நம்ம ஃப்ரிட்ஜு தண்ணி குடிக்கிற மாதிரி ஒரு இதாக இருக்கும்.
கூலிங்காக குடிச்சு. ஆ.
இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறப்ப நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ. யூஸ் பண்ணிக்கலாம்.
மண்ணிலே கூலிங் போடுற மாதிரி.
ஓ, மண்ணில். சரி சரி சரி. இது வந்து மக்கு ஜக்கு.
ஆமாம், இது அப்படியே ஜக்குங்க.
சரி சரி. ஆ.
இது வந்து வெரைட்டி இன்னொரு பீஸ் இருக்குது.
இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்க?
இது இந்த ஜக்கு வந்து 250ங்க.
250 ரூபா.
50 2 லிட்டருங்க.
ம். 2 லிட்டர் பிடிக்குது.
2 லிட்டரு பிடிக்கும்.
சரி சரி சரி.
இது ரெண்டுமே அதே ரேட்டுங்க.
Okay okay okay.
இந்த ரெண்டும் ஒரு ரேட்டுங்க, 280.
சரி சரி. 220.
அது அதில் ரேட் ஒட்டியிருப்போம், எடுத்துக்கலாம்.
சரி சரி. இது வந்து கொஞ்சம் டிசைனாக இருக்குது.
ஆமாம், இந்த பானைக்கு தகுந்த மாதிரியே.
ஓ.
இது வந்து 2 லிட்டர் வாட்டர் can.
O, 2 litre.
ஆமாம், இன்னும் 280.
280. சரி சரி சரி.
இதுவும் அதே மாதிரியே நம்ம வெளியே கொண்டுட்டு போகலாம்.
ஆ. வெளியில் கொண்டு போகலாம். சரி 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 சரி.
கொண்டுட்டு போகலாங்க. இந்த பானைகளும் இந்த பானைகளுக்கும் நேர் இது அதே மாதிரியே கூலிங் இருக்குங்க.
கூலிங்கு.
ஆமாம், கூலிங்க்கு பிரச்சனையே இல்லை.
ஆ. அதான் அதான்.
எப்போ நம்ம எடுத்து வச்சு சரி இந்த வெய்ய காலம் முடிஞ்சிச்சு, குளிர்காலம் வந்துச்சு, எடுத்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம், மறுபடியும் அடுத்த வெய்ய காலத்துக்கு எடுத்து ஊற்றிக்கலாம்னாலும் இதுல கூலிங் வரும்.
ஆ. ம். ஆ. ம். கூலிங் வரும்.
ஆமாம், ஃப்ரிட்ஜு தண்ணியே தோத்து போயிடும், அந்த அளவுக்கு ஜில்லுன்னு இருக்கும்.
ஓகே ஓகே. ஆனால் டிசைன் பண்ணியிருக்குது.
ஆமாங்க, இது டிசைன் இல்லை, இது வந்து டிசைனோட.
ஆ.
ஆமாம், அழகா இருக்கு.
டிசைனோட இருக்குது. பார்க்கறது கொஞ்சம் நல்லா அழகாக இருக்குது.
10 லிட்டர் பானைங்க.
ஓ, 10 லிட்ரு.
இது வந்து இது 10 லிட்டரு, இது 15 லிட்டருங்க சைஸ்.
ஆ. ஓ, இருக்கிற சைஸ் பெருசாகுது. ஓ ஓ.
ஆமாங்க, இது வந்து 1.5 குடம் பிடிக்குங்க. இது ஒரு குடம்.
ஆ.
நம்ம கணக்கு குடத்து கணக்கு சொன்னோம்னா ஒரு குடம் பிடிக்கும்.
ஆ. சரி சரிங்க. இப்போ இதெல்லாமே அதே தான் இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம்.
ஆமாங்க, இது எல்லாமே அதே வெரைட்டி தான்.
ஓ, ஆனால் பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்குது, டிசைனாக இருக்குது.
ஆமாங்க,
எல்லாத்துலேயும் டேப் போட்டு வச்சுருக்கீங்க.
ஆமா, டேப் போட்டு வச்சிருக்கோம்.
பரவாயில்லைங்க, ஈஸியான மெத்தடு இது.
ஆமா,
அப்படியே பிடிச்சிக்கலாம். நம்ம வந்து பிளாஸ்டிக் குடத்துல வச்சு இப்படி குடிக்கிறதுக்கு கேன், ஆமாம் சூடு, கேனில் வச்சு குடிக்கிறதுக்கு கம்பெனி இது பெஸ்ட்டு.
அது சூடு. ஆமா, சூடுங்க. இது பெஸ்ட்டுங்க.
Okay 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 okay.
அதுல இது எல்லாமே வானலுங்க.
இதெல்லாம்
இது ஹாட் பாக்ஸ் சின்னது, இது பெருசு.
ஆ சரிங்க. ஓகே.
இது வந்து வானலுங்க. நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம்.
ஆ, அப்படியே சமைச்சிட்டு சமைக்கிறதுக்கு.
சமைச்சு அதான் மேக்ஸிமம் இதை நம்ம சிலிண்டர்ல யூஸ் பண்ணலாம்.
ஆ, சிலிண்டரும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, இது சிலிண்டர்ல யூஸ் பண்ணீங்கன்னா இப்ப நம்ம வீடு சட்டிங்கன்னா ஒரு சாம்பிளுக்கு நம்ம ஊர் சட்டி எடுத்து காமிக்கிறேன்.
ஆ. ம்.
இது நம்ம ஊர் சட்டிங்க. இது ஒரு 3 மாசத்துல வந்து இந்த இடத்துல அப்படியே விரிசல் மாதிரி வந்துருங்க.
சரிங்க.
பேக் சைடு அந்த பர்னர்கிட்ட அப்படியே விரிசல் வந்துருங்க.
ஓகே ஓகே. ஆ. ம். சரி சரிங்க.
அதே இந்த இதுல வந்து அப்படி வராதுங்க.
ஓ சரிங்க.
நம்மளா பார்த்து வேண்டாம் ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னு நாம வந்து இதை போடணுங்க.
ம். ஆ. தூக்கி போட்டால் தான்.
ஆமா, யூஸ் பண்ணலாம்.
ஆனால் அது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓ சரி சரிங்க. ஆனால் இது வந்து குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான், அவ்வளோதான்.
ஆமா, இது ஒரு 3 months தான், அவ்வளோதான்.
அது வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம்.
ஓ சரி சரிங்க. அது இல்லாத இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது நல்லா டிசைன் நல்லா இருக்குது.
ஆமாங்க, ஆமா, ஆமாங்க.
எல்லாமே வறுத்துக்கலாம், ஃப்ரை பண்ணிக்கலாம், எல்லாமே குழம்பு வச்சுக்கலாம்.
இது பாருங்க உருளி டைப்பு. இதில் நாம அந்த மட்டன் சிக்கன்லாம் செஞ்சிடலாம்.
ஆ. ஆமாங்க, உருளி மாரியே இருக்குது.
ஆமா, உருளி டைப்பு.
உருளி டைப்பே தான் இது, உருளியே தான் இது.
ஆமா. <laughs> ஆனா நம்ம வந்து காய்க்கு ஒரு, அதாவது காய்கறி செய்யறோம்னா அதுக்கு ஒரு சட்டி போட்டுக்கணும்.
ம்.
மட்டன் சிக்கன் செய்யறோம்னா அதுக்கு ஒரு சட்டி போட்டுக்கணும்.
ஓ.
போட்டுட்டுனா டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட், ஆயில் வந்து மாறுங்க.
ம் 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 ம்.
அது டேஸ்ட் நல்லா இருக்காது. தனித்தனியா நான் போட்டுக்கிட்டோம்னா நீட்டா இருக்கும்.
ஓகே. ஆ.
இது வந்து வானலுங்க. இது கருப்பு சட்டி. இது வந்து 2 டைம் வந்து சூடு பண்ணுவாங்க. முதல்ல சிகப்பா வேக வச்சிருவாங்க.
சரி. ஆ.
மறுபடியும் புகை வந்து உள்ளேயே சொல்ல மாதிரி அந்த அப்படி பிளாக்கா மாத்திடுங்க.
ம். ஓ சரி சரி.
இது ஒரு, ஆனா இது நல்லா உறுதியா இருக்கும்.
ம் ம்.
டேஸ்ட்டும் நல்லா இன்னும் கொடுக்கும்.
நல்லா டேஸ்ட் கொடுக்கும்.
டேஸ்ட் கொடுக்கும்.
ரேட்டுங்கக்கா?
ரேட் இது வந்து 300, 300 ரூபாய்.
300. உருளி எல்லாம் எவ்வளோ ரேட் வருதுங்கக்கா?
இது உருளையும் அதே ரேட் தான்.
அதே ரேட் தான்.
ஆமாங்க.
Okay okay.
இந்த கருப்பு வந்து சிகப்பை விட 100 ரூபாய் அதிகமா இருக்குங்க.
ஏன் அப்படி?
ஏன்னா அதுதான் நம்ம பண்ற இதே ரெண்டு டைம் ஒர்க் பண்றாங்கல்ல, அதனால.
ஓ ஓ, வேலைப்பாடு ஜாஸ்தி இதுக்கு.
ஆமா, வேலைப்பாடு அதிகம்.
ஓ சரி சரி சரி.
இது பாருங்க, இது கைப்பிடி வானல்.
ஆ.
குட்டியா நம்ம சின்னதா ஏதாவது.
ஓ, இதுலயே கைப்பிடியே வச்சு விட்டுறீங்க.
ஆமா, இரும்புல. ஆமா,
பரவாயில்லைங்களே, இரும்புலேயே கைப்பிடி.
இரும்புலயே. ஆமாங்க.
ஆ சரி.
இது நம்ம சிம்பிளா ஏதாவது காய்க்கு இதை பொரிக்கிறது இதுக்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணலாங்க.
ஆ. ஓகே ஓகே. இது நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்கு.
ம்.
ம்.
நெக்ஸ்ட் இதுலயே சின்ன சைஸ் இருக்குங்க.
எதுலைங்க?
இது வந்து சிகப்புங்க.
ஓ சிகப்பு.
ஆமா,
ம். இதெல்லாம் என்ன ரேட் வருது சின்னதெல்லாம்?
இது வந்து 150ங்க.
150 ரூபா தான்.
ம்.
பரவாயில்ல. ஏன்னா சின்ன சின்ன பொருளெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம், பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா, ரேட் குறையுங்க. ஆனா இது எதுக்குன்னா நம்ம சிலிண்டர்ல யூஸ் பண்றதுக்குங்கிறது வாங்குறதுனால கொஞ்சம் 10 ரூபாய் அதிகமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லைங்க.
ம். கொஞ்சம். ஆ. ஓ சரி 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 சரி.
ஆனா வாங்கி வச்சிட்டோம்னா ஒரு 6 மாசம்னாலும் நல்லா இருக்கும்.
ஆனால் சிலிண்டரில் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாத்துலயுமே யூஸ் பண்ணலாம்.
சரி.
சீக்கிரம் சூடு ஏறிக்குங்க.
அதான் அதான்.
மண்ணு லேட் ஆகும் அப்படின்லாம் இல்லை, ஒரு 5 நிமிஷத்துக்கு சூடு ஏறிக்கும்.
ஆ ஆ. சூடு எரிக்குது. ஓகே.
ஆமா, ஒவ்வொருத்தர் பயந்துக்குவாங்க, சட்டி கனமா இருக்கு நிறையா சிலிண்டர் ஆகும் அப்படின்னு இருப்பேன்.
ஆ ஆ. ஆமாம் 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 ஆமாம். ஆ ஆ.
அதெல்லாம் நம்ம கவலைப்பட தேவையில்ல, சீக்கிரமா சூடு ஏறிக்கும்.
குயிக்காக ஆகிக்குது. அதான் அதான். சரி.
இதுவும் அதே மாதிரியே பிளாக்கு.
ம்.
இதுவும் அதே 250, இது 200 ரூபாய்.
ஓ, இது 200 ரூபா.
இதான் 100 ரூபாய் அதிகமா இருக்குங்க, அவ்வளோதான்.
ஆ.
பாருங்க.
ஆனால் நல்லா இருக்கு.
ம்.
நல்லா நல்லா தடிமனாக இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப நாள் உறுதியாக இருக்குது, நல்லா ரொம்ப நாளைக்கு வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, ஆமா, ஆமாங்க. ம்.
இதுவும் அதே மாதிரி தாங்க. அதெல்லாம் வானல்ல நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாடல்ஸ்லாம் இருக்கு, எடுத்துக்கலாம்.
ம் ம் 150 தான்.
இது 150ங்க. 150.
பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு வானொலி. இப்போ போன உடனே நம்ம சமைக்க முடியுமா எப்படி?
போன உடனே நீங்க சமைக்கலாம். ஆயில் கொஞ்சம் நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் ஊற்றணும்னா அந்த இடத்துல 2 ஸ்பூன் போட்டு நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா ஓகே.
போன உடனே ஆ பழகிடும்.
சட்டி பழகிடும் நம்ம கிட்ட. ஆமா, ஆயில் யூஸ் பண்றதுல தான் இருக்கு.
ஆ பழகிறதுக்கு அதான் அதான்.
நாம நார்மல் சட்டி, நம்ம ஈய சட்டியா இருந்தா ஒரு ஸ்பூன் ஊற்றி படப்படன்னு செஞ்சிருவோம்.
ஆ ஆமாம்.
இது வந்து சட்டி இழுக்கிறதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் ஊற்றுவோம்.
ஓ, சட்டி உள்ளே இழுத்துக்கும் ஆயிலை ட்ரை பண்ணி விட்டுரும்.
ஆமா ஆமா, அப்பதான் ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு லைஃப் வரும்.
ஆ சரி சரி. ஆ okay okay. Oil அந்த ஆரம்பத்தில் வந்து ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்ற ஊற்ற கொஞ்சம் பழகிரும் சீக்கிரம்.
ஆமா, பழகிடும்.
ஓகே ஓகே.
சட்டியும் நம்மளுக்கு நல்லா உழைக்கும்.
சரி சரி.
இதாங்க, இது தயிர் ஜாடிங்க, கூலிங்க.
ஓகேங்க.
நம்ம வீட்லயே தயிர் பால் தயிர் ஜாடி.
தயிர் ஜாடி எல்லாமே மண் பானையிலேயே தான் இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க, எல்லாமே மண்ணு தாங்க.
எல்லாம் மண்ணுலேயே தான், எல்லாமே மண்ணு தான்.
இது டம்ளருங்க, ஜூஸ் டம்ளரு.
ஓ
இது நம்ம தண்ணி குடிக்கிற டம்ளரு. இது Tea tumbler.
ஓகே. ஆ
இது வந்து குல்ஃபி கப்பு.
ஓ, டீ டம்ளர்ல இருந்து பாருங்க மக்களே, எல்லாமே வச்சிருக்காங்க. அழகா இருக்குதுங்க. டீ டம்ளர் பாருங்க, சூப்பரா இருக்குது பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்தாங்க, இது வீட்டில் நம்ம பழைய சாப்பாடு மீதியான சாப்பாடுலாம் இருக்கு இல்லைங்க, அது வந்து நீங்க பாத்திரத்துல போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு சட்டி எடுத்து அதில் போட்டு வச்சீங்கன்னா அதில் வர பாக்டீரியாஸ்லாம் நல்ல பாக்டீரியாஸாக நம்மளுக்கு வரும்.
ஆமாங்க. ம் ம் ஆமாம்.
அதில் செஞ்சீங்கன்னா இன்னும் உடம்பு கூலிங்க, வெயிலுக்கு இன்னும் உடம்பு நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. ஆ ம்
இதில் நம்ம எவ்வளோ சாப்பாடு இருக்கோ போதும். இருக்கிற பழைய சாப்பாடை நம்ம போட்டு தண்ணி ஊற்றி நைட்டு வச்சிடணும்.
ம் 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 ஆ சூப்பராக இருக்கும்.
காலையில எடுத்து நீங்க குடிச்சீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
Okay okay okay. தயிர் ஊற்றி குடிச்சிக்கலாம், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ஆமாங்க, சூப்பரா இருக்கும்.
சரி சரி சரிங்க. இதெல்லாமே தயிர் சட்னிங்களா?
தாங்க, இது எல்லாமே தயிர் ஜாடி தாங்க. இது எல்லாமே தயிர் சட்டி தான்.
தயிர் சட்னி. Okay okay. எல்லாம் 130 ரூபாய் தான் இல்லைங்களா?
ஆமாங்க. விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
அதான் அதான். இது என்னங்க, இது விளக்குங்களா இது?
ஆமாங்க, 9 திரி விளக்குங்க.
ஓகே ஓகே.
இது கார்த்திகை மாசத்துல இந்த பூ கோலம் போட்டு சாமி முன்னாடி இந்த மாதிரி விளக்கு தீபம் போட்டா முருகருக்கு நல்லா இருக்கும்.
சொல்லுங்க. சரி சரி. ம். ஓ அப்படிங்களா? இது 9 விளக்குங்களா?
9 திரிங்க.
சூப்பராக இருக்குதுங்க, டிசைனே சூப்பராக இருக்குதுங்க. உங்ககிட்ட நிறைய வித்தியாசமான டிசைன்ல நிறைய பொருள் வச்சிருக்கீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சூப்பருங்க.
மண்ணுல எவ்வளோ நம்மளால டிஃப்ரெண்டா கொண்டு வந்து தர முடியுமோ அந்த அளவுக்கு இருக்கும்.
இந்த அதானே இதெல்லாமே இப்பதான் நானே பாக்குறேங்க.
ஆமாங்க. இதெல்லாம் தோசைக்கல்.
தோசை கல்லுங்களா?
ஆமாங்க, இதுவும் நம்ம பழகணும்.
மண்ணுலயே தோசை கல்லா?
ஆமாங்க சார். இது தோசைக்கல்லுங்க.
வாவ், சூப்பரா இருக்குதுங்க தோசை கல்லு. இங்க பாருங்க மக்களே, மண்ணுலயே தோசை கல்லுங்க. இப்ப போனோம்னு சொல்லலாங்களா இது என்ன போட்டு?
ஆமாங்க,
பரவாயில்லைங்களே, சூப்பரா இருக்குதுங்க. மண்ணுலயே தோசை கல்லுங்க.
இது பணியார கல்லுங்க.
பணியார கல்லு. ஆ
வெயிட் இருக்குங்க.
ஓ, இதெல்லாம் தோசை கல்லெல்லாம் என்ன ரேட் வருதுங்கக்கா?
150 தாங்க.
150 தான் எல்லாமே.
அதிகமாக இல்லை, 150 தான்.
பரவாயில்ல. Super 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 super.
ஃபஸ்ட்டு குபேர பானை.
இது குபேர பானைங்க. இது நம்ம ஆமா பூஜை அறையில வைக்கிறதுங்க.
ம் ம்
கீழே நாம ஒன்றில் அரிசி, ஒன்றில் பருப்பு, ஒன்றில் காயின் சில்லறை காசு போட்டு சாமி கிட்ட வச்சோம்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, ஒரு நல்ல நாட்கள்ல நம்ம பொருளை மாத்திக்கலாம்.
ம்
நம்ம எந்தெந்த பொருள் எடுத்தோமோ அந்தந்த பொருள் அதை நம்ம கொட்டிட்டோம்னா நம்ம கிட்ட அது குறையாதையே இருக்குங்கிறதுனால நிறைய வாங்குறாங்கங்க.
ம் ம் வாங்குது. அதான் அதான் 250.
இது வந்து 250 ரூபாங்க. 250.
குபேர
குபேர பானை சாமி கிட்ட வச்சுட்டோம்னா அவ்வளோதான்.
சாமி கிட்ட வச்சு. ஓகே,
அது அப்படியே நம்மளுக்கு குறையாத கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
இருக்கும். ஓகே ஓகே.
இது ஒரு ஐதீகம் மாதிரி.
இது
நாங்க இது வந்து ஃபுட்டு தேய்க்கிறதுங்க. கீழே பாதம் பனிவெடி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு லைட்டாக வெது வெதுன்னு ஒரு சுடு தண்ணியில உப்புக்கல்லும் மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் காலை ஊற வச்சுட்டு நம்ம இதை போட்டு தேய்ச்சோம்னா பனிவெடி கிளியர் ஆகுதுங்க.
சரி. ம்
இது வந்து வாஸ்து மணின்னு சொல்லுவாங்க.
சரி
இது நம்ம வந்து ஹாலில் இது கட்டணுங்க.
சரி.
ஒரு நம்ம காத்தடிக்கிறப்ப அதனுடைய ஓசை நல்லா எஃபெக்ட் நம்மளுக்கு கொடுக்குங்க. ஒரு நல்ல வைப்ரேஷன்.
வைப்ரேஷன். ஆ,
அதான் அந்த மணி ஆடுறது அந்த ஓசை நல்லா இருக்குங்க.
இதுவும் மண்ணுலேயே தான்.
இதுவும் மண்ணு தாங்க.
இதுவும் மண்ணுலேயே தான் செய்யறது.
ஆமாங்க, இதுவும் மண்ணு தாங்க. முன்னாடி நிலவுகாலுக்கு முன்னாடி நம்ம ஹால் இருந்தால் அதை கட்டி விட்டுறலாங்க. அந்த ஓசை வந்து நல்லா இருக்குங்க நம்ம காதலை கேட்க.
ம் ஓகே
ஒரு வைப்ரேஷனும் நல்லா இருக்கும் நம்மளுக்கு.
ஓகே ஓகே. பாருங்க, அப்படியே விளக்கு அழகா செய்கிறாங்க. இங்கே பாருங்க, அப்படியே உட்காந்த இடத்துல அப்படியே அழகா செய்கிறாங்க. கஸ்டமர் நிறைய வந்து கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க பாருங்க மக்களே, நிறைய வராங்க.
இது நாங்க மண்ணில் செஞ்சிருக்குங்க. மண்ணில் செஞ்ச மணி பூஜை அறையில வைக்கலாங்க.
ம்
இந்த கோவில்ல எல்லாம் பூஜை பண்றாங்க பாத்தீங்களா, அந்த மணி நம்ம வீட்டுல மண்ணிலே ஆனது.
ம் ஆமாம். ஓகே. ம் மண்ணால் ஆனது.
ஆமா பாருங்க, அடிய பாருங்க,
ஓ,
அது ஆட்டுறப்ப அந்த ஓசை நல்லா இருக்கும்.
ஓசை மணி அடிக்கிற ஓசையே வருதுங்க.
ஆமாங்க,
அதாவது நம்ம அது என்ன செம்புல எதுல செய்வாங்க அது மணி?
அது செம்பு வெண்கலம்.
வெண்கலம். வெண்கலம் செம்புல செய்யற மணி அந்த சவுண்டே வருது.
ஆமா, அந்த மணி மாதிரி. ஆமாங்க, அப்படியே வரும்.
ஆமா. Super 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 super.
இது விளக்குங்க பாருங்க.
ம்.
உள்ள நம்ம திரி போட்டு உள்ள நம்ம திரி போடுற கேப் இருக்கு.
ஓகே. ஆ.
எண்ணெய் ஊற்றிட்டோம்னா நம்ம ஃபேன் போட்டாலும் அணையாது.
ஆ.
அது ஆமாம், அப்படியே நம்ம பூஜை அறையில வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்குங்க.
அணையாது.
செல்ஃபில் இப்போ நம்ம செல்ஃபில் பூஜை அறையில செல்ஃபில் சாமி வச்சிருக்கோம் இல்லைங்க, அதுக்கெல்லாம் இது நம்மளுக்கு யூஸாக இருக்கும்.
ஓ! ஆமா, ஆமா, ஆமா. நல்லா இருக்கும்.
விளக்கு அணையாதையே இருக்கும்.
அணையா விளக்கு மாதிரி.
ஆமாம், அப்படிங்க.
ம்.
இதுலேயே பாருங்க க்ளோஸ் பண்ணி இருக்கு.
சரி.
இது வந்து மண், இதுவும் ஒரு மாடலுங்க.
ஓ!
உள்ள விளக்கு போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா இருட்டா இருந்தாலும் அந்த வெளிச்சம் நல்லா இருக்குங்க, அழகா.
சரிங்க. ஆ. ஓ! பார்க்கறதுக்கு.
ஆமா, அழகா வரும்.
ரூமே அழகா.
ஆமா ஆமா, இது ஒரு மாடலுங்க.
ஆ, சரி, சரி. சரி, சரி.
இது வந்து நம்ம சாம்பிராணி கப்பு வச்சிருக்கோம் அப்படின்னா சாம்பிராணி இருக்கு பூஜை அறைக்குள்ள, இதா நெருப்பு வருதுன்னா நம்ம உள்ள சாம்பிராணி நெருப்பு போட்டு சாம்பிராணி போட்டுக்கலாங்க.
ஆ. ஆ. ம்.
க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு புகை மட்டும் வருங்க.
ம். புகை மட்டும் வரும்.
ஆமா, நம்ம கப்பு சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்கு, அதுவும் அந்த மாதிரியே.
ஓ! ஆமா, ஆமா.
இந்த குழந்தைங்க கையில எல்லாம் பட்ட நெருப்பு ஆகாத ஒரு ஜாக்கிரதையா நம்ம, ஆமா, பாதுகாப்பா அந்த குழந்தைங்க இருக்கிறது வீட்டுல யார் இருந்தாலும் நம்ம தெரியாத பட்டுட்டோம்னா புண்ணாயிடுங்க.
பண்ணி. ஆ, கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும். ஆமா.
அது இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ம். Okay, okay.
இது நம்ம வீட்டுல கோலம் சாமி முன்னாடி கோலம் மாதிரி போட்டு விளக்கு நம்ம நடுவுல வச்சு அதை நம்ம அடியை கமுத்தி வச்சிட்டோம்னா அந்த பூ ஃபுல்லா இருக்கிற மாதிரியே ரேட் போட்டிருக்கு, பூ ஃபுல்லா இருக்க மாதிரியே இருக்குங்க.
ஆ. ம். ம்.
ஒரு கோலம் போட்டு அதுக்குள்ள விளக்கு வச்சு நீங்க அதை வச்சிட்டிங்கன்னா அழகா இருக்கும் பாருங்க.
ஓ! ம். Okay, okay. சூப்பரா இருக்கு.
ஆமா, இது ஐஸ்கிரீம் கப்புங்க.
Ice cream cup.
ஆமாங்க, பபுள் மாதிரி
ஓகேங்க. ஆ. ஆமாங்க. Ice cream cup.
With ஸ்பூனோட கிடைக்குங்க வந்தீங்கன்னா.
நல்லா. அப்படிங்களா?
இந்தாங்க ஸ்பூனு, இது ஐஸ்கிரீம் கப்பு.
ஓ! சரி, சரி. ஐஸ்கிரீம் போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
அப்படியே சாப்பிட்றலாங்க.
எல்லாமே மண் பானையிலேயே எல்லாம் எல்லாம் மண்ணில் தான்.
எல்லாமே மண்ணுங்க.
ஆனால் அதுதான் ரொம்ப நல்லது உடம்புக்கு.
ஆமாங்க
இப்போ இருக்கிற சூழ்நிலையில. இப்போ எல்லாமே பிளாஸ்டிக் மயம் ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க
மக்களுக்கு இது நிறைய தெரியல.
ஆமாங்க, வச்சிருக்கோம்.
நிறைய பொருள் இருக்கு, ஆனால் தெரியறதில்ல. பாருங்க மக்களே, எல்லாம் மண் பானையிலேயே டம்ளர்ல இருந்து வச்சிருக்காங்க.
இது பாருங்க
ஆ, சொல்லுங்க.
சார், இது வந்து நம்ம மாவு வீட்டுல அரிசி மாவு ஆட்டுறோம் இல்லைங்க, ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம்.
ம். ஆ.
அது ஃப்ரிட்ஜில் வைக்காத இந்த மாதிரி ஒரு குண்டாவில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா புளிக்காது.
ஆ. ஓ!
அது ரொம்ப புளிச்சு வெய்ய காலத்துல புளிச்சிடுதுன்னு சொல்றாங்கல்ல, நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு இதை தான் நம்ம சாப்பிட்றோம்.
ஆ, ஆ.
இது இயற்கையா ஒரு குண்டாக்குள்ள ஒரு தண்ணி ஊற்றி இதை நம்ம வச்சிட்டோம்னா புளிக்காதுங்க.
ம். ம். ஓ!
அப்படியே இந்த ஜில்னஸ் மாவு அப்படியே இருக்கும்.
ஆஹா.
அது நீங்க டேஸ்ட் நம்ம தோசை ஊற்றி சாப்பிட்டாலும் இன்னும் அந்த டேஸ்ட் சூப்பரா இருக்குங்க.
ஓ! சரி, சரி, சரிங்க. ஆ.
இயற்கை ஃப்ரிட்ஜுன்னு சொல்றோம்ல அந்த மாதிரி.
ஆமா. இது எப்பவுமே அப்படியே கூலிங்காவே இருக்கும்.
ஆமா, எப்பவுமே கூலிங்காவே இருக்கும்.
சரி, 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 சரிங்க. ம்.
மாவு கரைச்சி வச்சிட்டிங்கன்னா சூப்பரா இருக்கும். தோசையும் டேஸ்ட் வேற லெவல்.
மாவு வந்து அதிகமா புளிக்கவே புளிக்காது.
சாதாவே ஆஹா புளிக்காதுங்க.
கிடவே கிடாது. நல்லா இருக்கும்.
ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஆட்டி வச்சு ஒரு புளிச்ச இருக்கு இல்லைங்க, அதே ஃபீல் இதே தான் இருக்கும் முடியிற வரைக்குமே.
ஆமா. அதான், அதான். சரி, சரி, சரிங்க.
ஆமாங்க. இதெல்லாம் 3 கிலோ கறி நாம்.
3 கிலோ கறி அப்படியே வேக வைக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அப்படியே நம்ம வேக வைக்கலாம்.
ஓ,
இதில் நம்ம டிசைன்ஸும் இருக்குங்க.
3 கிலோ கறி குழம்பு, மீன் குழம்பு எல்லாமே வைக்கலாம்.
ஆமாம், எல்லாமே வைக்கலாங்க.
சரி சரி.
இதுவும் அதே மாதிரிங்க. இது ஒரு டிசைன்ஸ் கைப்பிடி வச்ச மாதிரி.
ஓ, இது வந்து கைப்பிடி இருக்கு.
ஆமாம்,
ஆ, ஓகே. இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்கக்கா?
இது ரெண்டுமே 350 ரூபாங்க.
350 ரூபாய்.
ம் ஆமாங்க.
நல்லா ஹெவியாக இருக்கு, ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
3 கிலோ 4 கிலோ வேகிறதுக்கெலாம் நல்லாயிருக்கும்.
ஆ,
சிமெண்ட்டோ இல்லை பவுடரோ அதெல்லாம் இல்லை, சுத்தமான களிமண்.
இல்லை, சுத்தமான களிமண்லேயே செஞ்சிருக்கு.
ஆமாம்.
ஓகே. முருகர் பாருங்க எவ்வளோ அழகா இருக்காரு பாருங்க, மயிலோட வேலோட இருக்காரு.
இது கல்யாணம் ஆகாத இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம வேண்டுதலை பொம்மைங்க.
சரிங்க.
நம்ம கோயிலில் போய் கல்யாணம் ஆகணும் நம்மளுக்கு அப்படிங்கிறீங்க, இந்த 2 பொண்ணு மாப்பிள்ளை செட்டு கொண்டு போய் வச்சு நம்ம கல்யாணம் வேண்டுதலை வைக்கணும்.
ம் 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 ம்
கல்யாணம் ஆன வேட்டி பொண்ணும் மாப்பிள்ளையும் தம்பதியாக போய் பூஜை கொடுத்துட்டு இந்த வேண்டுதலை வச்சு நிறைவேற்றிட்டு வரணுங்க.
ம் ம். ஓ, அப்படிங்களா?
ஆமாங்க, கல்யாணம் ஆகுங்க.
இப்படி பண்ணால் கல்யாணம் ஓ, சரி சரி.
ம் கல்யாணம் நடக்காத இருக்கிறவங்க.
ரொம்ப நாள் கல்யாணம் நடக்காமல் இருக்கிறது, ஏதாவது தலங்கள் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால.
ஆ ஆ ஆமாங்க.
ம்.
இதுவும் சின்னது முடியாதுங்க, குட்டியா
ஓகே ஓகே
மணக்கோலத்தில் 2 பேர் இருக்கிற மாதிரி.
ஓகே ஓகே. சரி சரி சரி.
இதெல்லாம் கொலுவுக்கு நம்ம வச்சிருக்கிற பொம்மைங்க. ஆமாங்க.
கொலுவுக்காக வைக்கிறது. ம்.
புரட்டாசி மாதம் வர நவராத்திரிலாம் அந்த கொலுவுங்க.
சரி.
யானை இது எல்லாமே கொலு பொம்மைங்க.
ம்
95 66 52 60 75ங்க என்னுடைய கான்டாக்ட் நம்பர்.
ம். ஓகே.
ஜிபே நம்பர் இதுதான்.
சரிங்க.
ஃபோனில் கேட்டாலும் பார்சல் பண்ணி அனுப்பிச்சி விடுவோங்க. கொரியர் சர்வீஸ் எல்லாமே வச்சுருக்குறோம்.
ஓகே. கொரியரும் இருக்குது. ஓகே ஓகே.
ஆமாம், ஃபோன் பண்ணி இது எனக்கு வேணுங்க, ஆர்டர் பண்ணி கொடுங்க, அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சி விட்டுருவோங்க.
ம் ம். Okay okay okay.